அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் atma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளும் ஜோதிடத்திலே உயிர்காரகத்துவம், பொருள்காரகத்துவம் என்ற இரண்டு நிலைகளை தனியாக பிரித்தெடுக்கும் அற்புதமான விதிகளை கொண்டது அப்பா ஜோதிட சூத்திரம். பாவங்களிலே ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்பது உயிர் பாவமாகும். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு என்பது பொருள் பாவமாகும். இப்படி பாவங்களிலே உயிர் பாவம் பொருள் பாவம் இருப்பது போலவே நட்சத்திரங்களிலும் உயிர் தத்துவமும் பொருள் தத்துவமும் இருக்கிறது. அந்த உயிர் தத்துவத்தையும் பொருள் தத்துவத்தையும் பிரிக்க தெரியாத காரணத்தினால், பிரிக்க முடியாத காரணத்தினால், இது விளங்காமையினால், அதனால் அதற்குள் அப்படி ஒரு ரகசியம் இருக்கிறது என்பது விளக்கத்திற்கு வராத காரணத்தினால் அவற்றை கண்டறியக்கூடாமை ஆயிற்று. ஆனால் இறைவன் கொடுத்த வரம் அப்பா ஜோதிட சூத்திரமானது இறைவனால் கொடுக்கப்பட்ட உண்மையான வரமாகும். இந்த வரத்தை பெற்ற நான் இந்த உலகிற்கு, உலக மக்களுக்கு ஜோதிடர்களின் மூலமாக இந்த சேவையை மக்கள் சேவையாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மாபெரும் கடமை எனக்கு இருக்கிறது. அந்த கடமையை செவனே செய்ய வேண்டும் என்பது இறைவன் எனக்கு இட்டிருக்கக்கூடிய பெரும் கட்டளையாகும். அந்த கட்டளையை சிரமேற்கொண்டு இந்த விதிகளை நான் முழுமையாக உணர்ந்து கற்று தேர்ந்து அதன் பிறகு அறுபத்தி நான்கு விதிகளை வடிவமைத்து அந்த அறுபத்தி நான்கு விதிகளில் இருக்கக்கூடிய ரகசியங்களை நீங்கள் உணரும்படி, தெரியும்படி, ஒப்புக்கொள்ளும்படி, எவராலும் மறுக்க முடியாதபடி, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளும்படியாக எந்த ஜோதிடராக இருந்தாலும், கேபி ஜோதிடராக இருந்தாலும், நாடி ஜோதிடம் படித்தவராக இருந்தாலும், பராசர ஜோதிடம் படித்தவராக இருந்தாலும், அல்லது அஷ்டமங்கலம் படித்தவராக இருந்தாலும், இன்னும் இன்னும் எந்த விதமான ஜோதிடர்களாக இருந்தாலும், எந்த ஜோதிட விதிகளை அவர்கள் பயன்படுத்தக்கூடியவராக இருந்தாலும் கூட இந்த விதியையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதியாகத்தான் இருக்குமே தவிர இந்த விதி எனக்கு பயன்படாது என்று எவராலும் மறுக்கவோ வெறுக்கவோ உதாசீனப்படுத்தவோ முடியாது. ஏனென்றால் இது இறைவன் கொடுத்த மூல விதிகளிலிருந்து எடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூல நூல் ஆசிரியர்களால் வகுத்து தொகுத்து கொடுக்கப்பட்ட மூல விதியாகும். மூல விதியை கடந்து எவராலும் பயணிக்க முடியாது. இந்த பெண்ணின் ஜாதகத்திலே பார்க்கலாம். ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் பார்க்கும் முறை.
என்பதை ஒவ்வொரு ஜாதகத்திலும் நான் தொடர்ந்து ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு முக்கியத்துவம் எவ்வளவு இருக்கிறது என்பதை பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு இது எழுநூற்றி பத்தொன்பதாவது பதிவு, இது பதினெட்டு முடிஞ்சிருச்சு, இது பத்தொன்பதாவது பதிவு. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர் சந்திர பகவான் மீனராசியில் இருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர். எனவே இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியானவர் சனி ஆகிறார். இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உச்ச ராசியிலே இருக்கிறார். லக்னத்திற்கு ஒன்பது குடையவன் பாக்யாதிபதி லக்னத்திற்கு ஐந்திலே இருக்கிறார். ஒன்பதாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் இந்த லக்னத்திற்கு யோகக்காரகனாகிய சனி பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருந்தால் நிச்சயமாக யோக பலனை அடைவாரா என்று கேட்டால் நிச்சயமாக யோக பலனை அடைவார். ஆனால் இவருக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய விதிகள் இருக்கிறது இல்லையா? ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் ஆகிய இரண்டுமே பூர்வ புண்ணிய விதிகளை நமக்கு சொல்லக்கூடியதுதான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே கிரகம் உச்சமாக இருக்கிறது. ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவானே உச்சத்தில் இருக்கிறார் என்ற நிலை. இந்த சனி பகவான் வக் அந்த இந்த சனி பகவான் நீச்சம் பெற்ற ராகு சாரத்திலே ஏறினார். அது லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவத்தில் இருப்பதால் இந்த ஜாதகி நிச்சயமாக யோகக்காரியாக இருந்து நீச்சம் பெற்ற பனிரெண்டாம் பாவத்தில் என்ற ராகு சாரத்திலே ஜன்ம நட்சத்திராதிபதி ஏறி இருப்பதால் நிச்சயமாக இவருடைய வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்பு போன்றவையும் இவருக்கு கிடைக்கும். மேலும் பெரிய பொருளாதாரத்தை இவர் சம்பாதிப்பார் என்ற நிலையும் இங்கே இருக்கிறது. எனவே ஒரு பாக்யாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே நின்று பனிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் வெளிநாட்டு தொடர்புகள் இவருக்கு உருவாகும். ராகுடைய தொடர்பாக இருப்பதால் இவர் துணிந்து செயல்படக்கூடிய பேராற்றல் மிக்கவராக இருப்பார். எதற்கும் அச்சமற்றவராகவும் இருப்பார் என்றும் சொல்லலாம். அதே சமயத்திலே பொருள் காரகத்திலே இவ்வளவு பெரிய பலத்தை தருகின்ற சனி பகவானும் ராகு பகவானும் உயிர்காரகமாக மாறும் பொழுது எதிரடியான பலன்களை தந்து அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனையை ஏற்படுத்துகிறார். ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் நீச்சம் பெற்ற ராகுசாரம் ஏறுவதால் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி பாக்யாதிபதி லக்னத்திற்கு ஐந்தாம் பாவமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே உச்சம் பெற்று நின்றாலும் கூட சனி பகவான் நீச்சசாரம் ஏறிய காரணத்தினால் இவர் இந்த ஜாதகர், இந்த ஜாதகி ஜன்ம நட்சத்திர அதிபதி நீச்சசாரம் ஏறிய காரணத்தினால் களத்திர தோஷம் உண்டாகிறது. ஜன்ம நட்சத்திர அதிபதி நீச்சசாரம் ஏறிவிட்டாலே களத்திர தோஷம் இருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம். ஏனென்றால் ஜன்ம நட்சத்திர அதிபதி நீச்சசாரம் ஏறினால் இவர்களுக்கு இளைய சகோதரன் வரமாட்டார். எனவே அங்கேயே உயிர் பாவம் துண்டிக்கப்படுகிறது. மேலும் உயிர் தொடர்புகள் துண்டிக்கப்படுகிறது. அதாவது அன்பு நெறி, பாச நெறி போன்றவை இவருக்கு கிடைக்காமல் தடுக்கப்படுகிறது என்ற விதி. பொருளாதாரத்திலே மேன்மையை தரக்கூடிய அதே கிரகம் உயிர் பாவத்திலே மிக கடுமையான தோஷத்தை செய்கிறது. இவருக்கு கணவன் நிலைக்க மாட்டார் என்பதைப் போலவே பாக்யாதிபதி நீச்சசாரம் ஏறினார் என்றால் இவருக்கு குடும்பம் அமையாது. பாக்கியம் என்று சொல்லக்கூடிய கணவன் இவருக்கு அமையாமல் இவர் தவிப்பார் என்ற நிலை இருக்கிறது. மேலும் ஜென்ம நட்சத்திராதிபதி நீச்சசாரம் ஏறிவிட்டால் இந்த களத்திர தோஷம் என்பது இவருடைய ஜாதகத்திலே நடந்தே தீரும் என்ற அழுத்தமான விதியை கூறுவதால் இவருக்கு பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதுதான் ஜோதிடத்திலே மிகப்பெரிய சவாலான வேலை. ஆனால் இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி திருமணமானது ரத்தாகி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே இரண்டாவதாகவும் ஒரு திருமணத்தை இவர் செய்து கொண்டார். அப்படியானால் அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவரை திருமணம் செய்து கொண்டார். இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன் லக்னத்திற்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். பத்தாம் பாவத்தில் என்ற சந்திரன் சனிச்சாரத்திலே ஏறினார். எனவே சந்திரனை சனி பகவான் ஏற்றுக்கொண்டார் என்ற நிலை இருக்கிறது. உச்சம் பெற்ற சனிச்சாரத்தில் ஏறினால் சந்திரனை சனி பகவான் ஏற்றுக்கொண்டார் என்ற நிலை. ஆனால் இந்த சனி பகவான் ஒரு சாபத்தை பெற்றிருக்கிறார். ஏனென்றால் இங்கே ராகு நீச்சம் பெற்று காணப்படுகிறார். ராகு என்பவர் மூதாதையர் என்று சொல்லக்கூடிய பாட்டன் பாட்டி வகையால் சேர்ந்தவர். எனவே இவர் பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷத்தை அடைந்தவராக இருக்கிறார். எனவே இவருடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது மற்றும் ஐந்தாம் பாவத்தில் என்ற கிரகம் நீச்ச கிரகத்தின் சாரத்திலே ஏறி இருப்பதால் இவருக்கு பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய மூதாதையர்களுடைய தோஷம் இவருக்கு இருக்கிறது. எனவே குழந்தை பாக்கியம் உண்டாவதிலே மிக கடுமையான தடை உண்டாகும். கணவன் அமைய மாட்டான் என்ற விதியும் இதிலே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் சேர்ப்பது மிகவும் கடினமான வேலை, சவாலான வேலை. இருந்தாலும் கூட இதற்கான விதி விலக்குகளும் எப்படிப்பட்டவர் கணவனாக வந்தால் நிலைப்பார் என்ற விதியையும் உங்களுக்கு மிக தெளிவாக எடுத்துக்காட்டி புரிய வைத்து பொருத்தம் சேர்ப்பதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர் வந்தால் இவருக்கு உதவியாக இருக்கிறார் என்ற நிலை இருப்பது போல அந்த ஆணினுடைய ஜாதகத்திலே சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சனியினுடைய நட்சத்திரத்திலே ஏறி அந்த சனி பகவான் மீண்டும் சந்திரன் சாரத்திலே ஏறி இருப்பாரேயானால் இந்த தோஷமானதை அந்த கிரகம் நிவர்த்தி செய்கிறது. எனவே எந்த கிரகத்தால் தோஷம் ஏற்படுகிறதோ அந்த கிரகமே தோஷ நிவர்த்தியை தந்துவிட்டால் சாபம் விலகிவிட்டது. இது கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷத்தை கிரகத்தாலேயே தீர்க்கக்கூடிய விதிகள்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். இதற்கு பலவிதமான தேவையற்ற பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லை. நேர்மையான உண்மையான பரிகாரங்கள் செய்தால் போதும். இங்கே சந்திரன் சனிச்சாரம் ஏறினார். எனவே திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவரோ அல்லது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவரோ அல்லது அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவரோ வந்தால் இவருக்கு துணையாக இருப்பார் என்ற விதி இருக்க, அவரை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய விதி இவருக்கு இல்லாமல் இருக்கிறது. ஏனென்றால் இவர் நின்ற நட்சத்திராதிபதி இங்கே ராகு நீச்சமாக இருப்பதால் எந்த கணவன் கிடைத்தாலும் அந்த கணவனை தக்க வைத்துக் கொள்வதற்கு தகுதியற்றதாக சாபம் இருப்பதால் இந்த சாபத்தை உடைப்பதற்காக இவருக்கு ஏற்ற கணவன் வர வேண்டும். அப்படியானால் அந்த கணவன் அவர் அஸ்தத்திலோ ரோகிணியிலோ அல்லது திருவோணத்திலே பிறந்தவராக இருந்தால் அந்த ஜாதகர் நிச்சயமாக சந்திரனானவர் சுயசாரம் பெற்றுக்கொண்டவராகத்தான் இருப்பார். எனவே அவர் சனியினுடைய வீட்டிலே சுயசாரம் பெற்றவராக இருப்பாரேயானால் நிச்சயமாக அந்த சனி பகவான் தான் அந்த சந்திரனுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருப்பார் என்ற விதி அப்பா ஜோதிட சூத்திர விதிகளிலே ஒரு கிரகம் சுயசாரம் பெற்றுக்கொண்டால், எனவே சந்திரன் ஆணுடைய ஜாதகத்திலே சுயசாரம் பெற்றுக்கொண்டால், மகர ராசியிலே திருவோணத்திலே சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அப்பொழுது அந்த ஜாதகருக்கு அந்த சந்திரனுக்கு மகர ராசி அதிபதியான சனி பகவான் அந்த சந்திரனுடைய பிரதிநிதியாக செயல்படுவார். அந்த சனி பகவான் சந்திரன் சாரம் ஏறிவிட்டால் நிச்சயமாக அந்த பையன் அந்த ஆண் ஜாதகம் இவருக்கு துணையாக வருவாரேயானால் நிச்சயமாக அவரும் இவருக்கு உதவிகரமாக இருப்பார். மேலும் இன்னொரு விதியாக சந்திரன் வேறு இடத்திலே இருப்பாரேயானால், அப்படி வேறு இடத்திலே இருப்பார் என்று சொன்னால் சந்திரன் ஏறி நின்ற நட்சத்திர அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகம் சனிச்சாரம் ஏறி அந்த சனி பகவான் சந்திரன் சாரத்திலே ஏறி இருப்பாரேயானால் அற்புதமான வசிய பொருத்தமாகும். அவரையும் இவருக்கு திருமணம் செய்தால் குடும்பம் பிரியாமல் வாழ்க்கை துணை உண்டாகும். அதே போல கணவனுடைய ஜாதகத்திலே ஐந்தாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடியவரோ அல்லது ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடியவரோ இப்படி நிழல் கிரகச்சாரமோ நீச்ச கிரகசாரமோ ஏறி இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இங்கே ஏற்கனவே ஐந்து ஒன்பது குடையவனாக இருந்து நீச்ச சாரத்திலே இருப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்காது என்ற விதி சாபம் இங்கே இருக்கிறது. இந்த சாபத்தை நீக்குகின்ற விதியாக கணவனுடைய ஜாதகம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜாதகத்தை இதற்கு பொருத்தம் சேர்த்தால் அந்த விதியானது உடைந்து, மேலும் குரு பகவான் எந்த காலத்திலே இந்த ராகுவை அவர் தொடர்பு கொள்கிறாரோ, அதாவது குரு பகவானுடைய பார்வையானது ஐந்தாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ தூரதீட்சண்ய பார்வையாகவோ இந்த குழந்தை பாக்கியத்தை தடுக்கின்ற அந்த காலத்தில் குரு பகவான் இங்கே கன்னிராசிக்கு வரும் பொழுது ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பார். அப்பொழுது இயற்கையாகவே தோஷமானது நிவர்த்தியாகிறது, குழந்தை பாக்கியம் உண்டாகிறது. குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான கால நேரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, இன்னும் ஐந்து ஆண்டுகள் இவருக்கு இருக்கிறது. ஆறாவது ஆண்டு ராகு பகவான் கன்னி ராசியிலே வருவார். ஒன்பதாம் பார்வையாக ராகு பகவானை பார்ப்பார். அப்பொழுது செய்யக்கூடிய பரிகாரமானது பலிதமாகி குழந்தை பாக்கியமும் இவருக்கு கிடைக்கும் என்று சொல்லி, நீங்களும் உங்களுடைய ஜாதகத்திலே இருக்கக்கூடிய குறைகளை, குற்றங்களை அல்லது யோகங்களை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள, நல்ல யோகம் இருக்கிறது, அது குறைவான பலனை தருகிறது, அந்த மிகுந்த யோகமாக அவற்றை மாற்றிக்கொள்வதற்கு என்ன வழி செய்யலாம், அதற்கு எப்படிப்பட்ட ஜாதகத்தை இணைத்தால் அந்த யோகம் பல மடங்காக அதிகரித்து நமக்கு கிடைக்கும் போன்ற விதிகளும் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே இருக்கிறது. நீங்களும் அப்பா ஜோதிட சூத்திரத்தை பயில விரும்பினால் காலை, மாலை, இரவு ஆகிய மூன்று நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஜோதிடத்தை கற்று திருமண பொருத்தம் பார்த்து மக்களை வாழச் செல்லலாம். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மக்கள் சேவை செய்தால் நிச்சயமாக இறைவன் நமக்கு மிக அருகாமையிலிருந்து நல்ல நல்ல வரங்களை வருள் நமக்கு அருளுவார். அதனால் நமது குடும்பம் நல்ல நிலையிலே இருக்கும். நோய் நொடிகளிலிருந்து நாம் விடுபடலாம், துன்பங்களிலிருந்து விடுபடலாம், சாபங்களிலிருந்து விடுபடலாம். நல்லவர்களோடு நமக்கு தொடர்புகள் உண்டாகும். எனவே மகிழ்ச்சியான வாழ்வை, பொருளாதாரத்தோடு கூடிய வாழ்வை, மனைவி மக்களோடு கூடிய சந்தோஷமான வாழ்க்கையை பெற அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.